செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோட தான் வந்திருக்கேன்ப்பா. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கப்பா. ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போதுமே ஒரு ஹாப்பி நியூஸை சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்ப்பா. உங்களுக்கான ரெண்டாவது ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து ஜூன் 8ஆம் தேதிக்குள்ளே ஒரு ரெண்டாவது ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறதா பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்குப்பா. ஸோ அந்த ஆலோசனையில் ஸ்கூல் திறக்கலாமா வேணாமான்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணுறாங்கப்பா. அதை பற்றின வீடியோ பார்க்கலாம். அண்டு ஜூன் 10ஆம் தேதிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 50 to 70% உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான்ப்பா. அதுக்கான கோரிக்கை பண்ணால் பல பேர்ட்டு வந்துருச்சு. நேற்று பேர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் OP Panneerselvam அவர்கள் சொன்னாங்க இல்லையா? ஸோ ஜூன் 3வது வாரத்தில் உங்களுக்கான ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி பலரும் பண்ணால் உங்களுக்கு அந்த கருத்தை ஏற்று பண்ணால் அதே போல் தான் உங்களுக்கு ஜூன் 3ஆம் தேதி தான் பள்ளிகளை திறக்கணும், ஜூன் 3வது வாரம், சாரி ஜூன் 3வது வாரம் தான் பள்ளிகள் திறக்கணும் என்று பண்ணால் பலரும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கோரிக்கைகளை ஏற்று நம்முடைய கவர்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக ஸ்கூல் லீவை தள்ளி வைக்க தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு பண்ணால் வெயிலின் தாக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது. ஓகேவா? நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் கிட்ட மழை பெஞ்சது. திரும்பி இன்றைக்கி காலையில் பண்ணால் பல்ல காட்டிட்டு பார்த்தீங்கன்னா வெயில் பண்ணால் பயங்கரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. திரும்பி ஈவினிங் அன்றைக்கி பண்ணால் மழை பெய்ய போகுது. ஓகேங்க? இதே மாதிரி தான் உங்களுக்கு டே டு டே ரொட்டீனாக உங்களுக்கு நடக்க போகுதுப்பா. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் வெயில் பண்ணால் போட்டு பட்டையை தீட்ட போட்டு அண்ட் நைட் டைமில் பண்ணால் உங்களுக்கு மழை பெய்ய போகுதுப்பா. ஓகேவா? இதுதான் நம்ம தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குப்பா. அதுவும் இல்லாமல் இது வெறும் பண்ணால் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் பண்ணால் ஃபுல்லாக காலைல 7 மணிக்கே பார்த்தீங்கன்னா வெயில 2 மணி வெயில் மாதிரி பண்ணால் அந்த அளவுக்கு போட்டு கொளுத்திட்டு இருக்க வெயில். இந்த நிலைமையில பண்ணால் கண்டிப்பாக ஸ்கூல்லேயே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போகிறாங்க. முக்கியமான ரீசன், ஒரு மாணவரே உயிரிழந்திருக்காங்க. சுஜித் என்ற மாணவர் பண்ணால் உயிரிழந்திருக்காங்க இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக. ஸோ தமிழகத்தில் பண்ணால் வெயில் தாக்கி ஒரு மாணவர் உயிரிழந்தான்னு நம்ம தமிழகத்தில் மட்டும் தான் நடந்திருக்கு இது வரைக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி தான் இது. ஸோ கண்டிப்பாக மாணவர்கள் உங்களுக்கும் ஸோ நீங்கள் சேஃபாக தான் இருக்கணும்ப்பா. இது இல்லாமல் நிறைய பேருக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ 4லேருந்து பார்த்தா ஸ்பெஷல் கிளாஸஸ் 10th வந்து 12th ஒரு சில ஸ்கூல்ஸை வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஸ்கூல்ஸ் நேம் என்ன, அந்த டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ மற்ற டைம் ஒரு குவார்டர் லீவு, ஆஃப் லீவு அந்த டைமில் வச்சா சரி. இப்போ சம்மர் லீவு, ஸோ வெயிலின் தாக்கம் காரணம் இல்லாமல் தான் பண்ணால் அவங்க ஸ்கூல் லீவு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்லேயும் இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு சாவடிச்சாங்கன்னா என்ன சொல்கிறது? ஸோ கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கப்பா. தனியாக நான் வீடியோ மேக் பண்ணி அந்த ஸ்கூல் நேமோட மென்ஷன் பண்ணி நான் வீடியோ போடுறேன்ப்பா. ஸோ மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு 15ஆம் தேதியோ இல்லை 18ஆம் தேதியோ உங்களுக்கு திறக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நடக்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சும்மா ஒன்றும் நம்ம ஃபேக்கெல்லாம் ஒன்று வீடியோ போட்டுட்டு கிடையாதுப்பா. நிறைய பேர் ஃபேக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் கமெண்ட் பண்ணிங்களா இப்போ எங்கே போனீங்கன்னு தெரியல. நான் ஜூன் 6ஆம் தேதி நான் ஸ்கூல் திறக்க மாட்டேன்னு அடிச்சு சொன்னேன். அதே போல் ஜூன் 6ஆம் தேதி உங்களுக்கு பள்ளிகள் திறக்கல, 10ஆம் தேதி தான் உங்களுக்கு கேன்சல் பண்ணி போஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. வருஷம் வருஷம் இது நடந்துட்டு தான் இருக்குது. நான் உண்மையை சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபேக்குன்னு கமெண்ட் பண்ணி தான் இருக்கீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க, பண்ணிட்டு தான் இருப்பாங்க. என்னை நம்பி நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, அந்த சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா. எனிவேஸ் நம்முடைய Gowtham Media channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் ஷேர் பண்ணிட்டு முக்கியமான விஷயம் லைக் பண்ணிருங்க. ஓகேங்களா? அண்ட் உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே சார், குட்டீஸ் that's it நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவில் உங்க மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? So okay, bye students, bye bye.